Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல ரோகிணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ மீனா ஆதரவாக பேசுகிறாங்க. மீனாக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோகிணி அந்த இடத்துல தான் தப்பை வந்து ரிலீஸ் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிடுங்க மீனா, ஏன்னா நான் உங்களை பேசாத வார்த்தை இல்லை, கேட்காத கேள்வி இல்லை, அந்த அளவுக்கு உங்களை பேசி உங்கள் மனசை காயப்படுத்தியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காத, இந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அந்த இடத்துல நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இங்கே பாருங்க ரோகிணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா? ஒரு மனுஷனாக பிறந்தால் யாரும் எந்த தப்பும் பண்ணாதாலும் இருக்க மாட்டாங்க, தப்பு பண்ணுவாங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இனியாச்சு திருந்தி ரெண்டு பேரும் புருஷன் முன்னாடியே சந்தோஷமாக வாழுங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. புருஷன் முன்னாடிக்குள்ள எல்லா விஷயங்களுமே நம்ம ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு மீனா நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ இன்னும் வந்து ரோகிணி மீனாவை நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து வீட்டுக்கு வந்து, இங்கே பாரு மீனா, நீ என்னதான் அந்த பார்லர் அம்மாவுக்கு என்னதான் சொன்னாலுமே அது திருந்து போகிறதில்ல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு இன்னும் அந்த பார்லர் அம்மா மேலே டவுட் வருது, என்னங்க சொல்கிறீங்க, அது இன்னும் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்குதோ அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு ஒன்று மீனா ஷாக் ஆகுறாங்க. முத்து இன்னும் ரோகிணியுடைய எல்லா விஷயங்களுமே கண்டுபிடிச்சா என்னெல்லாம் வீட்டில் பிரச்சனைகள் நடக்க போகுது, ரோகிணிக்கு அந்த வீட்டில் இடம் இருக்கா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.